இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கரும்பு விவசாயி சின்னம் தொடர்பாக நாம் தமிழர் கட்சி தொடர்ந்துள்ள வழக்கை திங்கட்கிழமை காலை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. வரும் மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளது. கடந்த தேர்தலைப் போலவே நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் வழங்கப்படும் என்று அக்கட்சி எதிர்பார்த்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் கரும்பு விவசாயி சின்னம் வேறு மாநில கட்சியான பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் தொடரப்பட்ட வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் முடித்து வைக்கப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்றத்தை தற்போது அக்கட்சியினர் நாடியுள்ளனர். இது தொடர்பான வழக்கு வரும் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் மக்களவைத் தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டுவிட்டதால் வரும் 20ஆம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்கவுள்ளதை குறிப்பிட்டு வழக்கின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு விரைந்து விசாரிக்க நாம் தமிழர் கட்சி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து கரும்பு விவசாய சின்னம் தொடர்பான வழக்கை திங்கட்கிழமை காலை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒப்புதல் வழங்கியுள்ளது.